Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்தியன் ஈஸ்மெண்ட் ஆக்ட், அதாவது வழியுரிமை சட்டம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எதுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு லேண்டை சுற்றியும் வந்து வேற யாரோ ஒருத்தர் ஆக்குப்பை பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த லேண்டுக்கு போகிறதுக்கு நம்ம ஒரு வழியை வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ அதை வந்து உறுதி செய்கிறதா இந்த வழியுரிமை சட்டம் அப்படின்னு சொல்கிறோம், அதாவது ஈஸ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்போ வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய பணக்காரர் ஒரு லேண்டை வந்து வாங்க வராரு அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய லேண்ட் இருக்கும். அதில் வந்து நம்ம லேண்டை சுற்றி இருக்கிற எல்லா லேண்டையும் வாங்கிட்டு நம்ம லேண்டை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக எல்லா வழியும் அடைச்சிருவாங்க. ஸோ அடைச்சிட்டா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தான் கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து படத்துலலாம் காட்டுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து என்ன இந்த வழியுரிமை சட்டம் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது இது எதுக்கு பண்ணுது அப்படின்னா, நம்ம ஒரு நம்ம லேண்டுக்கு வேற ஒரு வழியில் எந்த வழியிலையுமே தொடர்பு கொள்ள முடியாமல் ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஒரு எந்த வழியுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மெயின் ரோட்டுக்கு ஷார்ட்டஸ்ட் பாத் எதுவோ அங்கே வந்து நமக்கு வந்து வழியை வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ இதுதான் வந்து அந்த வழியுரிமை சட்டம் வந்து சொல்லுது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு லேண்ட் இருக்குது. அந்த லேண்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு மெயின் ரோட்டுக்கும் நம்ம லேண்டுக்கும் நடுவில் வேற ஒருத்தங்களோட இடம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம லேண்டுக்கு வரணும் அப்படின்னா அந்த மெயின் ரோட்லேயே கொஞ்சம் தூரம் போய் திரும்ப வந்து சுற்றி உள்ளே வர மாதிரி இருந்தது அப்படின்னாலும் நம்ம இந்த வலியுரிமையை வந்து கொண்டாட முடியாது. ஏன்னா நமக்கு வந்து பக்கத்தில் போய்க்கணும் அப்படிங்கிறக்காக இல்லை, அதாவது நம்ம இடத்துக்கு போகிறக்கே வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை வந்து நம்ம இந்த வலியுரிமையை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ நம்ம வந்து நாலா பக்கம் அடைச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எது வந்து ஷார்ட்டஸ்ட்டாக இருக்கோ அங்கே வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த வலியுரிமையை வந்து கொண்டு நம்ம வந்து இதை அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வண்டி பாதை, அதாவது நம்ம ஒரு வண்டியில் நம்ம வந்து நம்ம இடத்துக்கு போகிறக்கு ஒரு பாதை வந்து விடணும். ஸோ அந்த வண்டி பாதை. ரெண்டாவது வந்து நம்ம ஏதாவது வந்து குடிநீரோ இல்லை வந்து வேறு ஏதாவது தண்ணியோ வந்து போர்வெல்லேருந்தோ நம்ம வந்து கொ அந்த வழியாக கொண்டு போகிறக்கு ஒரு அனுமதி வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கால்நடைகள் இப்போ வந்து விவசாய நிலங்களாக இருந்தது அப்படின்னா கால்நடைகள்லாம் வந்து ஓட்டிகிட்டு போகிறக்கு இதுக்கெல்லாம் வந்து வழி கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த வழியை வந்து எவ்வளோ டைமென்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ மெயினாக வந்து ஒரு பத்து அடியிலேருந்து ஐம்பது அடி வரைக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் வந்து இப்போ நடைமுறையில் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பது அடி அப்படிங்கிறத வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுருக்காங்க. ஸோ அப்போது நம்ம லேண்டுக்கு உள்ளே போகிறக்கு ஒரு முப்பது அடி தடம் வந்து கண்டிப்பாக வந்து விட்டுருக்கணும். அந்த மாதிரி முப்பது அடி தடம் வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கோர்ட்டுக்கு உரிமையியல் நீதிமன்றம் போனீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம பக்கம் தான் தீர்ப்பாகும். யாருமே வந்து நம்ம வழியை நம்ம வந்து நம்ம லேண்டுக்கு போகிற வழியை அடைக்க முடியாது. ஸோ அப்படி வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி இப்போ ஒரு வழி விட்டுட்டோம் அப்படிங்கிற பட்சத்துக்காக அவங்க வந்து ஒரு வழி விட்டுட்டாங்க அப்படிங்கிறக்காக அந்த வழியில் போகிறப்போ அவங்களுக்கு இடையூறு செய்யாமல் நம்ம நடந்துக்கணும். அது வந்து நம்மளுக்கு உண்டான ஒரு கடமையாக இருக்குது. அது வந்து வசதியுரிமை சட்டம் அப்படிங்கிறத வந்து அதை வந்து என்ஷூர் பண்ணுது. ஏன்னா வந்து நம்ம அந்த வழியாக நடந்து போகிறக்கு கோர்ட்டு சொல்லிடுச்சு அப்படிங்கிறக்காக நம்ம போகிறப்போ வந்து ஏதாவது ஒரு குப்பையோ ஏதோ தூக்கி போட்டு போகிறது, இல்லை வந்து அவங்க ஏதாவது வந்து தண்ணி இருக்குது அப்படின்னா அந்த தண்ணியை மாசுபடுத்துறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸும் நம்மளும் வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி அந்த இடத்த வந்து அந்த பாதையை வந்து நம்ம வந்து குத்தகைக்கு வர்றதோ இல்லை வேறு ஏதாவது பண்ணுறதோ எல்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஸோ அந்த பாதை அப்படிங்கிறது ரெண்டு பேத்துக்கு உண்டான பொதுவானதாக வந்து மாறிடுச்சு. அது வந்து கவர்மெண்ட்டோட இடமா வந்து மாறிடும். ஸோ அப்போ அது வந்து நம்ம லேண்டுக்கு போகிற பாதை, அவ்வளோதான். ஸோ அதில் வந்து நம்ம வேறு எந்த உரிமையும் வந்து அதில் கொண்டாட முடியாது. ஸோ அந்த பாதையை பாதையாக மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ அதை தான் வந்து இந்த வழியுரிமை சட்டம் வந்து சொல்லுது. இப்போ வந்து யாராவது வந்து உங்கள் லேண்டுக்கு போகிறக்கு வழி இருக்காமல் அடைச்சிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உரிமையியல் நீதிமன்றம் போய் இந்த ஈஸ்மெண்ட் ஆக்டை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.